பிரியாவிடை.
என்ன? ஓ வாவ், ஆமாம், அது மருத்துவமனையில் அடிக்கடி பார்க்க முடியாது. உஹூ, ஹோலி மோலி, வாவ். ஓ, இப்போது எனக்கு அவமானமாக உணர்கிறது. நண்பர்கள், உங்களுடைய முகத்தை பார்த்தால் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை முத்தம் அனுப்புகிறேன். நான் காதலிக்கிறேன்.
வாவ்!
ஆஹா, அவள் மிகவும் நன்றாக இருக்கிறாள். ஓ, ஒரு நிமிடம், நீங்கள் எங்கே போகிறீர்கள்? உட்கார்ந்து காத்திருக்க. மதியம் வணக்கம்.
நல்ல மதியம். இந்த நாற்காலியில உட்காருங்க.
சரி, என்ன
ஆ வா, மன்னிக்கவும், இன்று நானே அளவுக்கு குழப்பமாக உள்ளேன்.
இது? என் வாய்ப்பு. சரி லில்லி லோலா, இதுவே உன் நேரம். இந்த பந்துகளில் உட்கார்ந்து நிற்பது போதும். கொஞ்சம் தாசசா காற்றை பெற என்னை போ. என்னிடமா? செல்லமே, உங்களுக்கு பிடிக்கிறதா? என்ன ஒரு அழகு! நானும் அழகாக தான் இருக்கிறேன் என்று நினைக்கிறேன். உன் ஐரம் என்ன?
அது என்ன? ஹாம்ஸ்டர்கள். ஆ ஆ வெட்க கேடு உங்களுக்கே. மருத்துவமனையிலிருந்து வெளியேறு.
ஓ, உங்களுக்கு ஒரு பாபி இருக்குதா? அப்போ விளையாடு. ஓ நன்றி. ஹை. ஓ என்ன? அத கூட பார்க்காதீங்க. அவன் சமீபத்துல தான் குடித்தான். ஓ, அவன் குடித்தானா? எனக்கு அவ்வாறு தோன்றவில்லை. என்ன இது? ஒரு மீனுடன் உள்ளே வருவது உச்சகட்ட மீறலாகும். வாங்க, வெளியேறு. ஓ ஓ இல்லை. ஓ ஓ, நீங்கள் சரியா இருக்கிறீர்களா? ஓ, இது எவ்ரிதிங் உங்களுடைய அக்வேரியத்தின் காரணமாக. ஓ, எனக்கு என் எலி பிடிக்கும், எனக்கு என் ஆமை பிடிக்கும். நீங்கள் அனைவரும் தெரியுமா, கிளினிக்கில் எந்த பெட்ஸ் ஊடிலும் அனுமதி இல்லை. எனவே உங்கள் இனிய ஆமையும் இங்கே இருக்க வேண்டும். அதற்காக நான் சிறப்பு மீன் குளம் கூட வச்சிருக்கிறேன். ஓ, அப்படியே வரவேற்கிறேன். ஓ ஜெர்ரி எலியை என்னங்களும் இங்கே வைத்திருக்க வேண்டும். ஆனால் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்ல அவர்களுக்கு யார் உரிமை? எனக்கு என் நண்பர் என்னிடம் இருக்க வேண்டும். ஜெர்ரி, உன்னை என் கையில் வைத்துக் கொள்ள நான் மனத்தில் கொள்ள மாட்டாய். நான் அங்கேயில் இரட்டை பட்டன் போட்டு ஜெர்ரி நன்றாக உணரச் செய்யலாம். ஓ, இதமானது. இந்த வீட்டின் கதவு மிக அழகாக இருக்கும், சிவப்பு போல் உள்ள ஒரு இதய வடிவத்தில். அட, உள்ள வாங்க, உங்களை அது நிச்சயம் பிடிக்கும். த்ரீ போகலாம். ஒரு நிமிடம், அவளின் தலைக்கீழ் என்ன இருக்குது? எதுவும் இல்ல. மின்சும் உள்ள வாருங்கள்.
நன்றியுடன் வணக்கம். நாற்காலியில் அமருங்கள். உங்களை தொந்தரவு செய்கிறது என்ன?
எனக்கு பல் வலி இருக்கிறது, நல்லா நகரவும் முடியல.
பொதுவாக இவ்வகையான பிரச்சனைகளுக்கு பற்களுடன் தொடர்பில்லை. அப்பொழுது நீங்கள் நகர முடியாததன் காரணம் எனக்கு புரிந்தது. எதுவும் தெளிவாக இல்லையா? விலங்குகள் அனுமதிக்கப்படவில்லை.
என்ன உந்தன் கையில என்ன இருக்குது?
குண்டு முயலாக தோன்றுகிறது. அவர் மிகவும் அழகாக தெரிகிறார். ஆனால் நீங்கள் உயிரினங்களை எங்கள் மருத்துவமனைக்கு கொண்டு வர முடியாது.
ஓ இல்லை, நான் என்ன செய்வது? ஓ கவலைப்படாதே கண்ணே, நான் ஏதேதோ யோசிக்கிறேன். ஓ வா, யோசி ஆணி யோசி. சரி, நான் அதை என் நிறையின் கீழ் வயிற்றாக அணிவேன். நன்றா உள்ளேன் என் ஷர்ட். இது வேலை செய்யும் என நம்புகிறேன்.
ஆம், நிறுத்து.
அரே, உங்களிடம் ஒரு குழந்தையா? சரி, நான் உங்களுக்கு உதவுகிறேன். வாங்க. சரி, கொஞ்சம் இன்னும்.
என்ன?
ஹா, இது பெரியதா தோன்றுகிறது. ஓ வணக்கம், உட்காருங்கள். ஓ சௌகரியமாக இருங்கள். நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீர்கள் என்று நான் பார்க்கிறேன். ஆனால் கவலைப்பட வேண்டாம், நான் அதை செய்தேன். ஓ தங்கை, வெளியே வாருங்கள். நீங்கள் இப்போது பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். நாம இன்செப்பரபிள் என்றது நான் சொன்னேன். ஓ, நான் உன்னை காதலிக்கிறேன்.
சரி, நான் எல்லாத்தையும் தயார் செய்வேன். ஓ, அதை கேள்விப்பட்டீங்களா?
அமைதியாக இரு. ஓ இல்லை, நான் எதுவும் கேளவில்லை. ஓ இங்கு வா.
ஆஹா, அட்மான் கனவுல இப்படி எப்படி செஞ்ச? இந்த பூனை எடுத்து போய் இங்கிருந்து போ. நானே நீ கர்ப்பிணியா இருக்கிறியா நினைச்சேன்.
என்னை திருவாங்க எதிர்பார்க்கல. சரி, நம்பிக்கையோட இருக்கணும்.
அங்கேயே இருங்கள். நீங்கள் பாஸ்கெட் பால் விளையாடுகிறீர்களா? அது எனது வாழ்க்கையையே அர்ப்பணித்தேன். எனக்கு ஒரு பதக்கம் கிடைத்தது. தயவு செய்து ஒரு பந்தை கொடுங்கள்.
நான் முடியாது.
எஸ்.
ஓ, அதுதான். ஒரே ஒரு வேலை மட்டும் முடிந்துள்ளது. ஓடவும்.
நிறுத்து, நான் உன்னை பிடிச்சுக் கொள்றேன். நீ ஏன் ஓடுகிற? இங்க அப்படி செய்ய முடியாது. இது கூடை பந்தாட்டு மைதானம் அல்ல. பாருங்கள், பாருங்கள். ஓ சரி, உங்களை நான் அடையாளம் காண்கிறேன். நீங்கள் குவண்டின் சமித். நான் நேற்று தொலைக்காட்சியில உங்களை மட்டுமே பார்த்தேன். என் படத்தில கையெழுத்துகள் போடவும்.
அட, ஒரு படம். ஆஹா, எளிது.
என்னை நன்றி சொல்ல வேண்டாம்.
ஓ மியோனடி.
ஓ நிறுத்து டாக்டர், அவர் எதையோ மறைக்கிறார். அவர் பந்தை விட மாட்டார். அதை திருப்பி கொடுக்குங்கள். நான் நான் இதன் காரணத்தை கண்டுபிடிக்கப் போகிறேன்.
ஏன் என்ன நடக்குது?
ஓ இல்ல, ஓ இல்ல, ஆஹா.
ஓ ஓம், தெரியுமா, நான் போகிறேன் என்பதாக நினைக்கிறேன். நன்றி.
நிறுத்து.
ஆஹா, ஓ, அவரிடம் எனக்கு கையொப்பம் கிடைத்தது.
அவர்கள் மிருகங்களை பல் மருத்துவர் அலுவலகத்தில் அனுமதிக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். ஆனால் ஏரியை இங்கே விட்டுவிட முடியும். இந்த தாதி வேலை பார்க்கும்போது நான் வெள்ளை ஆடை ஒன்றை சூடிக்கொள்கிறேன். அவர்கள் தங்கள் ஊழியர்களுடன் எந்த சிக்கல்களும் இல்லை என்று நினைக்கிறேன். சரி, இதை செய்யலாம். அந்த மருத்துவ சாம்பிளில் ஏரியை மறைக்கிறேன். தீட்டு திட்டம். ஓ வணக்கம். ஓ ஹலோ. என்ன செய்வது? வேலை செய்யும் இடத்தில் தொலைபேசியில் இருக்கிறீர்களா? ஆனால் நான் செய்தேன். போகலாம். ஓ சரி. ஆஹா, போதும். அச்சோ, ஆம், எனது யோசனை அருமை. முக்கிய விஷயம் என்னவென்றால் இப்போது என்னிடம் ஈரி இருக்கிறான். ஆஹா, அது எனது சின்ன வெற்றி.
Let's
மன்னிக்கவும், நாம எப்போது தொடங்குவோம்?
நான்சி ஐ, நீ அப்புறம் போனில் இருக்கிறியா? ஓ இல்ல, உண்மையில இது ஓ நான் மிகவும் அது மிக வித்தியாசமாக இருக்கிறது.
வணக்கம்.
சுவர் அங்கே இருந்தார் என்று நினைச்சேன்.
ஓ, நான் கொஞ்சம் தாமதமாகிவிட்டேன். இருங்க, என்ன நடக்குது? ஏ, நீ யார்? மேலும் என் அலுவலகத்தில் எதுக்கு ஒரு முயல் உள்ளது?
உம், நான் போகிறேன்.
அது என்ன?
ஓ, ஒரு நொடி. அடுத்து. ஓ, அது நான். எனக்கு அதிர்ஷ்டம் வர வாழ்த்துக்களை கூறுங்கள். காத்திரு, புஸ்தகத்தை திற. என்ன? ஓ, நான் உள்ளதை தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு புத்தகம் மட்டும்தான். ஆமா, தவறில்லை. நான் நினைச்சதே அதுதான். ஹாம்ஸ்டர் மிகவும் அழகாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் விலங்குகளை மருத்துவமனையில் வைத்திருக்க முடியாது.
அவனா ஆளா இருக்கிறான்.
ஆகவே நீங்கள் சோதனைக்கு சென்று கொண்டிருக்கும் போது நான் அவனை அவன் கூண்டில் வைக்கிறேன். நீங்கள் வெளியே செல்லும் போது அதை எடுத்துக்கொள்ளலாம். இதோ. ஓ இல்லை, என் கரப்பான் பூச்சி மைக்கேலுடன் நான் என்ன செய்ய வேண்டும்? ஓ இல்லை, எனக்கு ஒரு திட்டம் தெரிகிறது. என்னை முதலில் செய்ய வேண்டியது வைட்டமின்களுக்கு பயன்படுத்தும் பாத்திரத்தை குறிக்கோள் வைத்து சுடுதல். ஏற்க இதை செய்வோம். என்னால் மிகச்சரியாக செய்வது தெரியும். யாரும் என்னை காண மாட்டார்கள். ஓ ஆம், நான் ஒரு உண்மையான நிஞ்சா. சரி, என் செவ்வாண்டு பூச்சி மைக்கேலை அங்கே வைக்கலாம். நிச்சயமாக அவர்கள் என்னை வைட்டமின்களுடன் செல்ல விடுவார்கள். உட்புகு மைக்கேல். சரியானது. ஆம் ஆம் ஆம். அவன் வெறுமனே த காத்திரு காத்திரு. ஆஹா, ஆம். ஜார்க்குள் என்ன இருக்குது? வைட்டமின்களா? சரி, நீங்கள் அவற்றை எடுத்துக்கொள்ளலாம். உள்ளே வாருங்கள்.
ஓ ஆம், ஓ வணக்கம். உங்களை அங்கிருந்தது கவனிக்கல. இருந்துக, தொடங்கலாம்.
மைக்கேல், நீ உயிரோடையா இருக்கேளா? அங்க நாங்கள் சரியான இடத்துல இருக்கிறோம். ந ஃபியூ செகண்ட்ஸுக்குள் உன்னை வெளியே விடக்கூடும். ஆனால் கவலைப்படாதே, அவர்கள் இப்போது நீண்ட நேரம் இருக்க மாட்டார்கள். நான் எந்த பல் சரிபார்த்து பார்ப்பேன். அப்புறம் நாம வீட்டுக்கு போவோம்.
அது எங்கே?
ஏதேனும் தேடுகிறீர்களா? நான் சர்வதேசமாக இருக்கிறேன்.
ஆமாம், வைட்டமின்களுக்கு. ஓ, நீங்கள் அதை வச்சிருப்பது நல்லது. அதை எனக்கு கொடுங்கள்.
ஓ, அவற்றை இன்றி இருக்க முடியுமா?
அது விசித்திரமாக இருக்கிறது. எல்லா வைட்டமின்களும் எங்கே? ஏன் ஜாடி காலியாக இருக்குது? ஓ ஓ, அது என்ன?
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
யார நீ இங்கே கொண்டு வந்தாய்? உனக்கு தாழ்வு, வெளியே போ.
ஓ சரி, நான் மைக்கேலையும் கூட உடனே அழைத்துச் செல்வேன். அவர் என்னுடைய நண்பர்.
மகோத்தம்.
ஒன்று, இரண்டு, மூன்று. நேரம் முடிந்தது. பெண்களே, வாவ், எனக்கு பீட்சா இருக்கிறது. எனக்கும், ஆனால் உறைந்தது. அது இல்லை.
வாவ், அது தங்க பிரீமியம் பீட்சா தானா? வாவ், இப்போதே அதை முயற்சிக்க விரும்புகிறேன். ஓம், அதில் என்ன இருக்கிறது? சில ஷெல்கள் மற்றும் அது என்ன மாதிரியானது? வேண்டாம், நான் அவற்றை அகற்ற விரும்புகிறேன். பிளாக்.
சரி, இப்படி கொஞ்சம் நல்லது. ஓ பெண்களே, நான் மன்னிக்கவும்.
சரி, நான் முயற்சி செய்கிறேன். இது கொஞ்சம் விசித்திரமாக இருக்கிறது. இந்த தங்கம் சுவையற்றது மற்றும் சீஸ் மிகவும் நாற்றமுடையது. அடடா. ஹம், மொத்தைய முயற்சிப்போம். இது இது உண்மையில் சரிதான். ஆம், அருமை. சரி, மீதிய குப்பையில் போடுங்கள்.
நான் வெறும் துண்டுகளை சாப்பிடுவேன். அவரை சாண்ட்விச்சாக செய்து சாப்பிடுவேன். அது நல்லது.
நான் முடித்துவிட்டேன். ஓ, உங்கள் முறை பெண்களே. சரி. ஓ, அது எனது பிடித்த பெப்பரோனி. வாவ், அந்த இழுக்கும் சீஸ். அது மிகவும் நல்லது. நான் ஓட்டை சாப்பிட மாட்டேன், அதனால் மேலும் நிரப்ப முடியும். ம்ம், ருசியானது. எனக்கு பீட்சா மிகவும் பிடிக்கும். எனக்கு எல்லாமே ஒரே நேரத்தில் வேண்டும். நான் அதை ஒரு சாண்ட்விச்சாக போடுவேன்.
மற்றும் ஓரம் அகற்றவும். ஆம் ஆனி, நீ கேட்டிருந்தால் போதுமானது. சரி, என் நான்கு மாடி பீட்சா என்னை காத்திருக்கிறது. வாவ், அது எப்படியோ பொருந்துகிறது. சரி, அதுவே.
உன் முறை கிரீஸ். இந்த ரொட்டியை எப்படி சாப்பிடுவது?
உங்க விருப்பப்படி எடுத்துக்கொள்ளுங்கள் பெண்களே.
நான் ஒரு சமையல்காரர் தேவை. அருமை, அதை பற்றி ஏதாவது செய்யுங்கள்.
உடனே அம்மணி, என் சூப்பர் கிரில் அதை உடனே சூடாக்கிவிடும்.
வாவ்.
அப்படியா? என்ன நினைத்தீர்கள்? அப்படியா? தயாராகிவிட்டதா?
சிறப்பு. இதை முயற்சிப்போம். ஏழைகளுக்கான உன் உணவு. உண்மையில் இதை துண்டுகளாக வெட்டப் போகிறேன். குகை மனிதன் போல சாப்பிடப் போவதில்லை.
அட, என்ன கொடுமை!
என்னால் நீங்கள் சிரிக்கிறீர்கள் பெண்களே, இது அருவருப்பு.
நிறுத்து, நான் முதலில் இருக்க விரும்புகிறேன்.
ஓ, உம், வெறும் மக்கரோனியா?
அப்படியா? ஏன் இல்லை? நான் அதை முயற்சிக்கிறேன்.
உண்மையில் ஏதோ ஒன்று குறைகிறது.
அதுதான், கேட்சப் எல்லாவற்றையும் சரி செய்யும்.
மேலும் மேலும் மேலும். கிறிஸிடம் நீங்கள் எதையும் புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லுங்கள். இப்போது என் முள் மீது மேலும் எடுப்பேன். ஓ ஆம், அதுதான் உங்களுக்கு தேவை. இது நிஜமாகவே சுவையாக உள்ளது. எனக்கு மேலும் வேண்டும்.
நீங்க என்ன பாக்குறீங்க? உங்கத திறக்கவும். உம், சரி, அது என்ன? நான்சி, நீ என்ன நினைக்கிறாய்?
என்ன? இது ஒரு உணவக உணவு. மேலும் எனக்கு ஒரு கோப்பையில் நூடுல்ஸ் இருக்கின்றன. ம்ஹும். அண்ணி, நீ என்ன செய்கிறாய்? இந்த பாஸ்தாவை சாப்பிட உனக்கு தகுதி இல்லை. ஓ, ஒரு யோசனை. ஹே அண்ணி, நான் உனக்கு பணம் கொடுக்கிறேன். நாம் உணவை மாற்றிக்கொள்வோம்.
நல்ல பெண். இறுதியாக எனக்கு ஏற்ற ஒரு உணவு. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் போல. சரி, பெண்கள் கவனக்குறைவாக இருக்கும்போது நான் பணத்தை எனக்காக எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். யாரும் எதையும் பார்க்கவில்லை.
இப்போ நான் தொடங்குகிறேன். இல்லை, நான் தொடங்குவேன். இல்லை பெண்களே, நான் தொடங்குகிறேன். என்ன? இவை என்னவென்றாலும் என்ன? கடவுளே,
எப்படி செய்யப்பட்டது?
ஓ, அதை எனக்கு இங்கே கொடு, நான் உனக்கு காட்டுகிறேன்.
நீங்க பையை திறந்து அதை கொதிக்கும் நீரில் ஊற்றுங்கள்.
அதற்கு பிறகு அதை கிளற வேண்டும். காபி தயாராகிவிட்டது. வாலா.
காஃபி? இது காஃபியா? இது பார்க்க அருவருப்பாக இருக்கிறது. ஆனால் சுவை இன்னும் மோசமாக இருக்கிறது. நிறுத்துங்கள் சிரிப்பதை பெண்களே, அது அருவருப்பான பிசின்.
ஒரு யோசனை. ஓம், அங்கே என்ன இருக்கிறது?
என்ன?
ஏன் எப்படியோ அதை குடித்து விட்டேன். ஐயோ, அருவருப்பாக இருக்கிறது.
பரம சபாபம்.
நான் அடுத்தவன். ஸ்டார்பக்ஸ் காஃபி, ஹூரே, எவ்வளவு சுவையாக இருக்கிறது. மூடியை எடுக்கவும். அவ்வளவு கிரீம் எவ்வளவு இருக்கிறது? ஏன் இது இவ்வளவு சீக்கிரம் முடிந்தது?
ப அண்ணி.
சர, வாவ், இது ஒரு ஷெட். ஓ, சர்க்கரை. எனக்கு சர்க்கரை ரொம்ப பிடிக்கும்.
ஓ லாலா.
ம், நல்லது. ஓ, என்ன பெரிய நாப்கின்.
என் மூக்குக்காக மட்டும். உம் ஆனி, உன்னிடம் ஏதோ தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஓ ஓ, ஒரு நீண்ட சளி.
ஓ இல்ல.
அன்னி கடிக்கும்போது உம், இது என்ன? உக் உக் ஆ சு. ஓ, என்ன நொய்யம். இது காஃபி போல தெரிகிறது. சுவையாக மணக்கிறது. நான் இதை முயற்சிக்கிறேன். சரி, அருமையான காஃபி. இதுதான் உங்களுக்கு தேவை.
ஏன் நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்க?
என் பற்கள் கொப்பளிக்க தண்ணீர் இருப்பது நல்லது. அது நல்லதா?
ஹே பெண்களே, அதை வாங்க போகலாம்.
வாவ், என்ன பெரிய பர்கர். நான் இப்போதே அதை சாப்பிடுவேன்.
சிறிய வகை பர்கர்.
சரி, இறுதியாக அதுதான் எனக்கு பிடிக்கும். ஆமாம் நான்சி, எடுத்து மென்று விடு. என்ன சத்தம் அது? ஆனி, நீ காட்டு மிராண்டி போல சாப்பிடுவாய். அது வெட்கக்கேடாக இருக்கும். பாருங்கள், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ ஆப்ஸ்.
இல்ல.
சரி, என்ன இது நடக்குது? நீ நல்லா சாப்பிடு.
அட்கர் போலவே தெரியவில்லை. இது என்ன மடையான் இறைச்சி? ஒரு யோசனை. கேட்சப் மற்றும் மஸ்டர்ட் எல்லாவற்றையும் சரி செய்யும்.
இப்போது பனுடன் மூடி அதை சாப்பிடலாம்.
மோசமில்லை. சாஸ் எந்த உணவையும் காப்பாற்ற முடியும்.
எனக்கு இது இன்னும் அருவருப்பாக இருக்கிறது என்று தோன்றுகிறது. ஆனால் எனக்கு தெரியும். வெயிட்டர், நன்றி. இப்போது போய்விடு.
சரி.
சரி, கையுறை இல்லாம பர்கரை சாப்பிட முடியாது.
அம்மாவிடம் வா குழந்தை. ஓஹா, இதுதான் எனக்கு புரிகிறது. உண்மையான உணவு. நான் சீமென்று கொண்டிருக்கையில் ம், எந்த அமைதியும். ஓ, என் வயிறு மகிழ்ச்சி அடைகிறது.
நான் செய்ய முயன்று கொண்டிருக்கையில் ம் சுவையா இருக்குது. அம் என் உதடுகளிலிருந்து சாசை நீக்குகிறேன். கையுறைகளை கழற்றுகிறேன். ஆம் பெண்களே, உங்களுக்காக எனக்கு கூட வருத்தமாக இருக்கிறது.
நான் பசியால் வாடுவேனா? அருமை. ஓ, கடையில் வாங்கிய டோனட். எனக்கு அவை பிடிக்கும். ருசியானது.
பார்ப்போம் பெண்களே, இது அற்புதமாக இருக்கிறது.
யானி, என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறாய்?
என்ன?
அப்படியே. ஓ, சாதாரண டோனட். இது பயமில்லை. வெயிட்டர், எனக்கு என் கத்தி முள் வேண்டும்.
வணக்கம்.
சரி, நான் ஒரு சிறிய துண்டை வெட்டுவேன். பன்றியாய் சிக்கிக்கொள்ள விரும்பவில்லை. சுத்தமாக. சரி.
வாவ், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. மரியாதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் இதை இப்போதே சாப்பிட விரும்புகிறேன். ம், அருமை.
உம், மன்னிக்கவும் பெண்களே, ஆனால் இது ஒரு மகிழ்ச்சி. நீ எதை சொன்னாலும் சரி கிறிஸ். வாவ், இது ஒரு பொன் டோனட். அதுதான் உங்களுக்கு தேவை.
நான் இதுவரை சுவைத்ததிலேயே இது மிகவும் சுவையானது. என்ன அற்புதமான சுவை! இது உண்மையான மகிழ்ச்சி.
அப்படி ட்ரிபியன் பாஸ்கின் ராபின்ஸ் ஐஸ்கிரீமை எடுத்துக்குவோம். ஹீரோஸ் பாக்கோண்டாவது பொம்புனாங்க. ஒரு ஸ்கூப் சேர்த்தால் அது போதுமானதுன்னு நினைக்கிறேன். மேலும் சில ஓரியோ குக்கீகள். இவர் கொண்டோ போலவே ஸ்ரீ ஓரியோக்கள். சில கிராமேல் சிரப் மூடிய மூடுறேன். அதனால் கொஞ்சம் இருக்கலாம். கலவையை ஐஸ்கிரீம் இயந்திரத்தில் ஊற்றுகிறேன். ஒரு வாஃபிள் கோண வைக்கிறேன் மற்றும் எவ்வளவு அழகாக இருக்கிறது. நான் இதற்கு மார்ஷ்மெல்லோஸ் தூவ போகிறேன். இத பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. இத போடி விடுவோம். இப்போது இரண்டாவது கோணை செய்யலாம். சரி, என்ன, இது மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனால் என் பேர குழந்தைகளை நான் நேசிக்கிறேன், அவர்கள் துன்மார்க்கமாக இருந்தாலும்.
சாக்லேட் ஐஸ்கிரீம் சேர்ப்போம்.
I saw this chocolate ice cream or the la pound the lunch and ஈரால் என பேர குழந்தைகளுக்காக எதுவும் வழிக்கோ எப்படும் அது காரமான சிப்ஸ்கள் சாப்பிடுறாங்க. அவர்கள் சோயோதேன் சிவப்பு மிளகாயை விரும்புறாங்க. நான் எல்லாவற்றையும் அங்கே வைப்பேன். மற்ற மூடி கொஞ்சம் காத்திருக்கலாம்.
ஓ, எனக்கு நினைக்கிறது எல்லாம் முடிந்து விட்டது. வாசனை, ஓ, ருசிகரமாக இருக்கிறது. I could have Puna suppose her guts Sayers ice cream yard students words that could fit four close to a wood. Oh, Allah, it's so இருக்கு சொல்ல கிரீடர்ஸ்.
பனிக்கூழ் நல்லா இருக்குது. ஆனா யார் முதலில்? கல், காகிதம், கத்தி.
நான் வென்றேன். நான் முதலாவதாக இருக்கிறேன். சுவையானதை நான் எடுப்பேன்.
அது அருமையாக இருக்கிறது. முயற்சிப்போம்.
எனக்கும் சுவையான ஏதாவது வேண்டும். எவ்வளவு சுவையாக இருக்கிறது. டெட், உன்முறை.
வாங்க. ஐயோ, புழுக்கள்! என்ன ஒரு பயங்கரம்! அதை என் வாயில் வைக்க விரும்பவில்லை. அது அருவருப்பாக இருக்கிறது.
பாட்டி ஏன் அப்படி செய்தார்?
ஓ, இது கடினமாக இருக்கிறது.
சரி, நான் முடித்து விட்டேன்.
ஓ, அடடே, ஆம், நன்றி. எனவே ஐஸ்கிரீமுக்கு இன்னொரு சுவாரஸ்யமான யோசனை எனக்கு வந்தது. ஒரு ஸ்கூப் சாக்லேட் ஐஸ்கிரீம் சேர்ப்போம் மற்றும் ஒரு துண்டு வானவில் கேக். என் பேத்தியின் பிறந்த நாளுக்காக ஒன்றை தயாரிக்கிறேன். கொஞ்சம் காத்திருக்கலாம். அதை ஏற்கனவே அணைத்து விட்டேன். இது ரொம்ப சுவையா வந்தது. இது எல்லாம் ஐஸ்கிரீம் இயந்திரத்தில ஊற்றுவோம். கோனை உரித்து சாக்லேட் பந்துகளால் தூவுங்கள். எவ்வளவு சுவையா இருக்குது! யாரோ ஒருத்தர் அதிர்ஷ்டசாலி. ரெண்டாவது ஐஸ்கிரீமுக்கு நான் வெண்ணிலா ஸ்கூப் பயன்படுத்துவேன். எனக்கு அது போதுமானது என்று நினைக்கிறேன். மற்றும் வெங்காயம். அவைகள் துர்நாற்றமாக இருக்கின்றன, ஆனால் சரி சரி சரி, அவை நல்லவை மற்றும் ஆரோக்கியமானவை. மேலும் சரி, கொஞ்சம் நறுக்கிய மாமிசம். ஆமாம், அது அருவருப்பாக இருக்கும். அது கட்லட்க்கு சிறந்ததாக இருக்கும், ஆனால் ஐஸ்கிரீம்க்கு அல்ல. உண்மையை சொன்னால் இதன் வாசனை மிகவும் மோசமாக இருக்கிறது. நான் இதை இயந்திரத்துல போட்டு சில நாய் உணவை தூவுகிறேன். ஓ, என்ன அழகான கோன்! ஊ
ஓ, நான் முதலில் இருக்கட்டும்.
அந்த கோனை நான் எடுப்பேன். இது சாப்பிடக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதாவது இது சாக்லேட் ஐஸ்கிரீம் காண்டியுடன். ஹூம், இது ருசியானது, ருசியானது. அண்ணி, நீ நினைக்க கூட முடியாது. போ.
அது அழகாக இருக்கிறது, ஆனால் அது மோசமாக மணக்கிறது. ஓ டேட், நான் ஒரு மோசமான ஐஸ்கிரீம் பெற்றேன், ஆனால் நான் அதை முயற்சிக்கிறேன். நான் துணிச்சலானவள். அஃப், என்ன ஒரு பயங்கரம்! நான் சாப்பிட முடிக்க வேண்டும்.
அதை பார்க்க முடியாது.
அது சரி, ஆனால் எப்படியோ அது. ஓ, எனக்கு உடம்பு சரியில்லை.
சராசரி. ஆனால் இந்த முறை பேர குழந்தைகள் என்ன வேண்டும்? நான் ஒரு ஸ்கூப் வெண்ணிலா ஐஸ்கிரீம் எடுப்பேன். அவர்கள் அதை ரொம்ப விரும்புகிறார்கள். பின்னர் நான் கொஞ்சம் சாக்லேட் சேர்ப்பேன்.
அது அற்புதமாக இருக்கிறது. எனக்கிடத்தில் நுடெல்லாவும் இருக்கிறது. நாங்கள் அதை நிறைய சேர்ப்போம்.
நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன் போல. இப்ப மூடிய மூடி அதை இயக்குவோம். முடிந்தது. இதை இயந்திரத்தில் வைக்கலாம். ஆஹா, இந்த ஐஸ்கிரீமை பெறும் அதிர்ஷ்டசாலிக்கு நான் பொறாமைப்படுகிறேன். மேலே ஜெல்லி கற்களை தூவுங்கள் மற்றும் அடுத்ததுக்கு செல்லலாம். நமக்கு ஒன்று தேவை. ஆஃப். ஓ, இது என்ன? ஓ, நான் அதை கீழே போட்டு விட்டேன். நான் முழுமையா குருட்டு. மலப்பா, நான் எங்கே இருந்தேன்? ஒரு ஸ்கூப் மாம்பழ சோர்பெட். சரி, நான் உம்ப அதுல மூத கச்சா முட்டைகளை வைக்கிறேன். அது குரலுக்கு நல்லது. சோ எனக்கு அது போதுமானதாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
சரி. மற்றும் ஒரு சுவையான பர்கர்.
ஓ, நீர் ஆல்சம் சச்சீர் பர்கர். தயார். இயந்திரத்தில் ஊற்றுகிறேன். கோனையும் சத்தான ஐஸ்கிரீமையும் வையுங்கள்.
மீன் மேலே வைக்கிறேன். ஐயோ,
அருவருப்பு.
ஆமாம், நாற்றம் கொடுமையா இருக்குது.
நீ என் சகோதரி, அதனால் நீ முதலில் தொடங்கு. ஆணி இல்லை. சரி.
ஆமா, சரி. அப்போ நான் இதை தேர்வு செய்கிறேன். வாவ், அது நல்லா இருக்கு.
அப்படி என்றால் எனக்காக கொஞ்சம். நான் உன் சகோதரி.
மிகவும் நிச்சயமாக என் அன்பான சகோதரி.
ஆம், ஓ ஆம்.
அது உங்களுக்காக. ஹா, இது ஒரு கிண்டல்.
நான் அதை எனக்கே சாப்பிடுவேன். உன் உதவி தேவையில்லை.
அப்போ நான் என் ஐஸ்கிரீமை சாப்பிடுறேன். ஓ இல்ல, ஓ my God,
அது மீனா? எனக்கு இது வேண்டாம். ஆஹா அண்ணா, உனக்கு இரண்டாவது ஐஸ்கிரீம் வேண்டுமா?
இல்ல இல்லையா? சரி, பரவாயில்லை. நான் அதை எனக்கே சாப்பிடுகிறேன், அல்லது குறைந்தது முயற்சிக்கிறேன். எல்லா மீன்களும் நம்மை மிகவும் மோசமாக இருந்தன. ஆனால் இது ஒரு சவால்.
அண்ணி, உனக்காக எனக்கு உண்மையிலேயே வருத்தமாக இருக்கிறது.
நான் சமையல் கலை மாஸ்டர் பீஸ் செய்ய தயாராக இருக்கிறேன். ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் ஒரு ஸ்கூப் எடுத்து அதை பிளெண்டரில் வைக்கிறோம். இப்போது எனது பிடித்த ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் மற்றும் சில சிப்ஸ். டெடிக்கு இந்த நாசோஸ் பிடிக்கும் என்று எனக்கு தெரியும்.
அதுதான், தேனை பற்றி மறந்தே போனேன்.
தேன் உங்களுக்கு மிகவும் நல்லது. இப்படிப்பட்ட ஐஸ்கிரீமை சாப்பிட்ட பிறகு நீங்கள் கண்டிப்பாக நோய்வாய்ப்பட மாட்டீர்கள். மூடியை மூடி இயக்கி காத்திருக்கலாம்.
அதை அணைத்து விடுங்கள். அதை ஊற்றி சிறிய டோனட்களால் தூவுங்கள். எவ்வளவு அழகான கோன்! நீங்க இத சிப்ஸோட பண்ணிருக்கீங்க அன்னு கூட சொல்ல முடியாது. அடுத்ததா போகலாம். இரண்டாவது ஒண்ணு வெண்ணிலா ஐஸ்கிரீம்ல இருந்திருக்கும். ஒரு ஸ்கூப் போதுமானது. ஓ, எனக்கு ஏற்கனவே சில யோசனைகள் உள்ளன. ப்ரோக்கோலி. ஓ ஆமாம், சவ்வுமிக்க ப்ராக்கோலி நான் ஐஸ்கிரீமில் சேர்க்கிறேன்.
மற்றும் கொஞ்சம் கேச்சப், தக்காளி கேச்சப்.
அத்தோட எல்லாமே சுவையாக இருக்கும். மூடிய மூடி காத்திருக்கிறோம்.
இப்போது அதை சாதனத்தில் ஊற்ற நேரம் வந்தது. கோன் தயாராக உள்ளது.
மேலே ஏதாவது தூவுவோம்.
ஆமாம், ஏன் சில பிரெஞ்சு ஃப்ரைஸ்களை பயன்படுத்தக்கூடாது? குழந்தைகள் அதை விரும்புகிறார்கள். ஓ, அதுதான்.
என் பேர குழந்தைகள் இதை விரும்புவார்கள் என்று நம்புகிறேன்.
சரி, என்னை தொடர்ந்து மட்டும்.
இது எனக்கு நன்றாக தெரிகிறது. எனது பிடித்த சீரியல் வளையங்கள் சுவையாக இருக்கிறது.
ஓ ஆம்.
எனக்கு சிவப்பு ஐஸ்கிரீம் மற்றும் பிரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்கிறது. அருமையான கூட்டணி.
வாங்க பந்தயம் போடலாம். இரண்டு, மூன்று.
நீங்க லயபடி ஐஸ்கிரீமை இவ்வளவு வேகமா சாப்பிடுறது ஃபுல் ஆபத்தோட உறுதியாக உள்ளீர்களா? நீங்க முறை உடம்பு சரியில்லாமல் போகலாம். பாட்டி சென்றதை நீங்க உண்மையிலேயே விரும்புறீங்களா?
ஓ, அப்பாவுக்கு அது அதிகமாக பிடிக்கவில்லை போல் இருக்கிறது. ஆனால் அன்னி தனது ஐஸ்கிரீமை விரும்புகிறாள்.
ஓ my God, அவ கிட்டத்தட்ட எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டா.
ஜெட், நீ இதை செய்ய முடியும்.
நான் எதையும் செய்ய முடியும்.
வாங்க வா அண்ணா.
ஓ ஆம்.